Hi all, welcome to anbudanmahi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எப்படி மீன் குழம்பு வைப்பேங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் காஞ்சதும் வந்து கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணி, அது வெந்தயம் பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி அது வதக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கலர் மாற ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி நறுக்குன தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நான் ஏற்கனவே வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சிருந்தேன். ஒரு எலுமிச்சை பழங்கிறது புளி எடுத்து நீங்கள் கெட்டியாக அமுக்கி பிடிச்சா அது வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு வரணும். அதை கரைச்சி விட்டுக்கிட்டேன். நான் கருப்பு புளி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அது கூடயே 2.5 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணி இதையும் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த கரைச்ச புளி தண்ணியை ஏற்கனவே வதங்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளியில் வந்து ஆட் பண்ணி அதை நம்ம கொதிக்க விடணும். இந்த மீன் குழம்புக்கு நான் யூஸ் பண்ண போகிற மீன் வந்து ஜிலேபி மீன் தான். அதோட தலை அப்புறம் 2-3 நடு பீஸ் வந்து நான் வந்து மீன் குழம்புக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 4 பீஸ் மட்டும் எடுத்து நான் மிளகாத்தூள் தடவி இதை வறுக்க எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நான் இன்னைக்கு மாங்காய் போட்டு செய்ய போகிறதுனால குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா இதை வந்து மாங்காய் ஆட் பண்ணி திரும்ப ஒரு கொதி விட்டேன். மாங்காய் ஆட் பண்ணி குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மீன் வந்து ஆட் பண்ணிட்டேன். குழம்புல ஆட் பண்ண மீன் வந்து தண்ணியில் நல்லா முழுகிற அளவுக்கு அது கொஞ்சம் லைட்டாக உள்ளே தள்ளி விட்டு நல்லா ஒரு கொதி வர வரலும் விடணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா ரொம்ப டேஸ்டான மீன் குழம்பு ரெடியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.